யா ஆதமுஸ்குன் அன்த வஸௌஜுகல் ஜன்னா, ஆதமே நீயும் உம்முடைய மனைவியும். இப்ப ஆதமே என்று கூப்பிட்டு உம்முடைய மனைவியும் நீரும் குடியிருப்பீராக அப்படி சொல்லல. இந்த வாசகத்துடைய அல்லாஹ் தஆலாவுடைய கலாம் இருக்குது, அதுல ஒவ்வொரு அமைப்பும் கருத்துக்குரியது, பல்வேறு விதமான கருத்துக்களை தெரிவிக்கும். அதை எவ்வளவு மக்கள் இதையும் குறிப்பிடுறாங்க. ஆதமே உம்முடைய மனைவியும் நீயும் போய் சொர்க்கத்திலே குடியிருப்பீராக அப்படி சொல்லல. ஆதமே நீயும் உம்முடைய மனைவியும். முதல்ல ஆதமே நீயும் உம்முடைய இரண்டாவது மனைவியை சொல்றான் அல்லாஹ் தஆலா, அந்த வஸௌஜுக, நீயும் உம்முடைய மனைவி. அதுல உலமாக்கள் எழுதுறாங்க, இந்த இந்த வாசகத்துக்கு பேரு, அதாவது அந்த அப்படிங்கிறது வந்து மத்துவ தொடரப்பட்டது, ஜௌஜுகா என்ற அந்த வார்த்தை, அந்த ஜௌஜுகா அப்படிங்கிற வார்த்தை அதை தொடரக்கூடியது. தொடரப்பட்டது என்று சொன்னா முன்னால் இருக்கக்கூடியவர். இப்ப இமாம் இருக்காரு பாருங்க, இமாம் வந்து தொடரப்படுகின்றவர், பின்னால் இருக்கக்கூடிய முக்ததிகள்லாம் தாபியீன்கள், தொடரக்கூடியவர்கள். அது மாதிரி ஆதமே நீ எப்படி இருக்கணும்னா நீ முன்னால போகணும், உன் மனைவி பின்னால வரணும். உன்னுடைய மனைவி உன்னை தொடர்ந்து வரக்கூடியவராக இருக்க வேண்டும். அதாவது மனைவிக்கு நீ வழிகாட்டக்கூடியவராக இருக்க வேண்டும். மனைவியுடைய விஷயங்களை எல்லாம் நீர் எடுத்துக்கொள்ளக்கூடியவராக இருக்க வேண்டும். மனைவியை நீர் பராமரிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். மனைவியுடைய விஷயம் அனைத்தும் உம்முடைய கையிலே இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றார் அப்படிங்கிறது அந்த வாசகத்துல விளங்குது. இப்ப முதல்ல ஜௌஜுக்க அப்படிங்கிற வார்த்தையை முதல்ல சொல்லி அந்தங்கிற வார்த்தையை ரெண்டாவது சொல்லியிருந்தா இப்ப இருக்கிறத விட மோசமா இருக்கும். எல்லா ஆம்பளைங்களும் பொம்பளைக்கு பின்னால போயிட்டே இருப்பாங்க. பெண்களுக்கு பின்னால நீ போகாதே அப்படிங்கறத அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். மனைவிக்கு பின்னால் நீ போகாதே, உனக்கு பின்னால உன் மனைவி வரணும். ஆமா, ஸ்கூட்டர்ல போறியா அவளை ஓட்ட சொல்லி நீ பின்னால உட்காந்துக்காத, நீ ஓட்டிக்கிட்டு அவளை வேணா பின்னால வச்சுக்கிட்டு போ அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அதான் தாபியா மத்பூங்கிறது. ஸ்கூட்டர் ஓட்டுறாரு ஒருத்தர், அந்த ஓட்டுறவர் தாபியா மத்பூ, பின்னால உட்கார்ந்து இருக்கிறவர் தாபியா அப்படின்னு சொல்லப்படும். அவர் தொடரப்பட படக்கூடியவர், இவர் தொடருகின்றவர். அதே மாதிரி அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து தொடரப்படக்கூடியவராகவும் அவருடைய மனைவி தொடருகிறவராகவும் பின்னால் தொடர்ந்து செல்லக்கூடியவராகவும் இருக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் தஆலா வலியுறுத்துகின்றார். அதே போன்று முன்னால் சொல்லிட்டோம், அதாவது ஆண்கள் தான் பெண்களுடைய எல்லா விதமான காரியங்களுக்கும் முன்னோடியாக வழிகாட்டியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது. ஆமா, சம்பாதிக்கிறீங்க, சம்பாதிக்கிற காசை வச்சு அந்த குடும்பத்துடைய செலவுகளை சரியாக எந்த அளவுக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை நம்ம சம்பாதிக்கிறோம், அந்த குறிப்பிட்ட தொகையில குடும்பங்களை குடும்பத்துடைய விவகாரங்களை எல்லாம் நடத்த வேண்டும் என்பதை கணவன் தான் அதை பராமரிக்க வேண்டுமே தவிர மனைவியுடைய கையில கொடுத்து விட்டு இவர் பின்னால போகக்கூடாது அப்படிங்கிறதையும் அல்லாஹ் தஆலா விளக்குகின்றான். நீ மனைவியுடைய கையில கொடுத்துட்டு இவர் எதிர்பார்த்துக்கிட்டு நிக்கிறது, அடுத்தாப்புல ஒரு டீ காசு கொடு, பஸ்ஸுக்கு போகணும் காசு கொடு, அப்படி ஒவ்வொரு நாளைக்கும் காசு கேட்டு வாங்கிக்கிறது. இதையும் செய்யக்கூடாது என்பதை அல்லாஹ் தஆலா இங்கே விளக்குகின்றார்.
இப்படி பல்வேறு விளக்கங்கள் இந்த ஆயத்தில். வகுல்னா யா ஆதம் உஸ்குன், இங்க வெளித்தோற்றத்துல பார்த்தா அதுக்காகத்தான் சொல்றது. இங்க சில பேர் சொல்றாங்கல்ல, இப்ப இந்த சில புதுசாக முளைச்ச சில குரூப்புகள் கூட்டங்கள் என்ன, ஆலிமா இருக்கிறதுக்கு ஆலிம் அப்படின்னு சொன்னா அரபி படிக்கணும்னு தான் அவசியம் கிடையாது. குரான தமிழ்லயே இங்கிலீஷ்லயே எதுல தெரிஞ்சுக்கிட்டாலும் அவர் ஆலிம் ஷா தான். இப்ப ஒரு கூட்டத்தார் ஆலிம் ஷான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்க தான் ஆலிம்ங்கிறது கிடையாது. ஆலிம் படிக்கிறதுக்கு அரபி அரபி காலேஜில் போய் படிக்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. அரபி படிச்சா தான் ஆலிம்ங்கிறதெல்லாம் கிடையாது. ஆலிம்கள் தான் பெரிய மேதாவிகள் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது என்று சொல்லி இந்த வாலிபர்களை எல்லாம் திசை திருப்பி பல்வேறு விதமான குழப்பங்களை செஞ்சுட்டு இருக்காங்கல்ல ஒரு கூட்டம். ஒரு கூட்டம் என்ன, பல கூட்டம் இருக்கு அந்த மாதிரி. அவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் இங்க பதில் சொல்ற. இப்ப நம்ம பாருங்க, இந்த குல்னா யாதமுஸ்கும் அந்த ஜௌஜுக்கல் ஜன்னா அப்படிங்கிறதுக்கு இவ்வளவு விளக்கம் சொன்னாங்க. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் சொல்லியிருக்கு, அரை மணி நேரத்துக்கு மேலே சொல்லியிருக்கோம் இந்த வாசகத்துக்கு மட்டும். இப்ப தமிழ்லயோ இங்கிலீஷ்லயோ நீங்க அர்த்தத்தை படிச்சுட்டு இந்த விளக்கம்லாம் எப்படி தெரிய முடியும்? நிச்சயமா தெரிய முடியாது. அரபி படிச்சாதான் குர்ஆனை விளங்க முடியும், அரபி படிச்சாதான் ஆலிமாக ஆக முடியும். அது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அரபி படிக்காம எந்த மனிதனும் ஆலிமாக ஆகவே முடியாது. ஆலிம் அப்படின்னு சொன்னா இப்ப நான் என்ன என்ன ஆலிம் அப்படின்னு சொல்லிக்கல, ஆலிம்களோட அந்தஸ்தே வேற தனியா. நம்மள சும்மா ஆலிம்களுடைய ஆலிம் என்று யாரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்களோ, எந்தெந்த ஆலிம்கள் இந்த உலகத்துல இருந்தார்களோ, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி, ஹனஃபி ரஹ்மத்துல்லாஹி போல எத்தனையோ பெரிய பெரிய மேதைகள்லாம் இருந்தாங்கல்ல, நமக்கு முன்னால பல மேதைகள் இருந்தாங்கல்ல, அவங்களுடைய கால் தூசியுடைய அளவுக்கு கூட அந்த இல்முடைய விஷயத்தில் நம்ம ஆக மாட்டோம். அப்படிப்பட்ட அந்தஸ்து இல்முடையது. அதனால விளங்கக்கூடிய ஓரளவுக்கு குர்ஆனை விளங்கக்கூடிய சக்தி வேண்டும் என்று சொன்னால், அறிவு வேண்டும் என்று சொன்னால் அரபியை படிச்சாங்க. அரபி படிக்காம நாங்க குர்ஆனை விளங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அவர் மேலோட்டமா அர்த்தம் தான் தெரிஞ்சுக்கலாமே தவிர வேற ஒன்றையும் தெரிய முடியாது. அர்த்தத்தை மட்டும் தான் தெரிஞ்சுக்கலாம். இப்ப இத்தனை அர்த்தம் உஸ்குன் அந்த வஸௌஜுக ஜன்னா அப்படிங்கிறதுல என்னென்ன கருத்துக்கள் இப்ப சொல்லப்பட்டதோ இந்த அர்த்தம் எல்லாம் தெரியணும். இந்த கருத்துக்களை தெரியணும், அரபியுடைய அந்த நுணுக்கமான விஷயங்களை தெரிஞ்சாகும். வெறுமனே அர்த்தத்தை தெரிஞ்சா மட்டும் பத்தாது. உலமாக்கள் அதற்கு என்னென்ன விளக்கங்கள் எழுதி இருக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு இந்த கருத்துக்களை எல்லாம் வெளிப்படுத்த முடியும். இல்லைன்னா முடியாது. சரி.